வணக்கம், நான் உங்கள் SNAKE SAGA. இந்த பாம்பு பார்த்து சில பேர்லாம் வந்து பயந்து நடுங்குறாங்க. ஏன்னா இது ஒரு கொடிய விஷம் உள்ளது, அதாவது புடையன் பாம்பு. இந்த பாம்பு கடிச்சு அப்படின்னா ஆள் இறந்தே போயிடுவாங்க அப்படின்னு நினச்சி எல்லாமே பயப்படுறாங்க. இவங்க பயப்படுற மாரியா எதுவுமே உண்மை இல்லைங்கன்ட்டு. ஏன்னா இது நான் வெனமஸ் தான், விஷம் இல்லாத பாம்பு தான். இந்த பாம்போட பெயர் தான் மண் உளி பாம்பு, அதாவது காமன் ஷான்போ அப்படின்னு பேர். மண்ணுளி பாம்புகள் இரண்டு வகையாக இருக்குது பார்த்தீங்களா. இதுதான் ஒன்று ரெட் ஷான்போ, இன்னொன்று காமன் ஷான்போ. இதுதான் இந்த கருப்பு கலரில் இருக்கிறது வந்து சாதாரண மண்ணுளி பாம்பு. கொஞ்சம் புழு மாரி தெரியுது பார்த்தீங்களா, சிவப்பு கலர் தெரியுது பாருங்கள், அது வந்து சிவப்பு மண்ணுளி பாம்பு. ஸோ இந்த இரண்டு பாம்புமே மண் உளி பாம்புகள் தான். இதுதான் இரண்டுமே வந்து விவசாய நண்பன். இந்த இரண்டுமே வந்து நான் வெனமஸ் தான். இந்த பாம்புகளோட நீர் நம்ம மேலே பட்டாலோ, நாக்கு நம்ம மேலே பட்டாலோ, இந்த பாம்பு கடித்தாலோ நம்மளுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. அதனால் வந்து இந்த இரண்டு பாம்பு பார்த்து தயவுசெய்து பயப்படாதீங்க. இந்த இரண்டு பாம்புகளை நம்ம வாழ விடுவோம். அதுபோக வந்து இந்த பாம்புகளுக்கு வந்து இரட்டை தலை இருக்குது அப்படி சொல்லுவாங்க. இரட்டை தலையும் கிடையாதுங்க. இந்த பாம்பு ஒரு தலை தான், வால் தான் வந்து முன்னையாக காணப்படும். அதை பார்த்து தான் தலைமாரியே தெரியுது. இதுதான் உண்மை. அதுபோக வந்து இந்த பாம்பு வந்து இந்த சிவப்பு மண்ணுளி பாம்பு இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து குட்டியாக இருக்கும்போது வால் பகுதி வந்து கருப்பு கலரில் கோடு இருக்கும். ஸோ தெரிஞ்சுக்கிறோம். இந்த இரண்டு பாம்புகளும் பார்த்து பயப்படணும் அவசியமே இல்லை. இந்த பாம்புகளும் சர்வசாதாரணமாக அனைத்து இடத்துலையும் காணப்படுது. அதுபோக வந்து இரவு நேரத்தில் தான் அதிகமாக அந்த பாம்புகள் இரை தேடி அதிகமாக வெளியில் வரும். இந்த இரண்டுமே வந்து அதிகமாக எலிகளை சாப்பிடுது. அதனால தான் விவசாய நண்பன் சொல்லப்படுது. தொடர்ந்து வீடியோ பாருங்கள். நன்றி, வணக்கம்.